Hi தாத்தா பாட்டி அங்கிள் ஆண்டி, அக்கா தம்பி தங்கச்சி அண்ணா.
Hi hi hi. Hi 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 hi.
ரிஷப் வந்து அந்த பூநூல் போட்டால் அதுலேயே தொங்குறான் ஃப்ரெண்ட்ஸ் கையில். ஜென்ஸ் எல்லாருமே எப்போ வந்து பூநூல் போடுவாங்க சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் நேபாள் நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பூநூல் சொல்லுவாங்க இல்லையா, ஜென்ஸ்லாம் போடுவாங்களே,
जेन्ट्स यहाँ बामन मात्र लाउँदा, अरू लाउँदैन।
ஐயர் மட்டும்தான் போடுவாங்களா இங்கே? ஆமாம் ஆமாம், ஐயர் மட்டும்தான் போடுவாங்க. பட் எங்கள் நேபாளில் எல்லாருமே போடுவாங்க.
எல்லாரும் போட்டதா இல்லை, இங்கே இந்துக்கார ஏதோ பெரிய காஸ்ட் மாதிரி வத்த போட்டதா.
பெரிய காஸ்ட் அவங்க தான் போடுவாங்களாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் பூநூல். இதில் வந்து த்ரீ பூநூல் இருக்குது. One two three. So இது வந்து ஒரு பாக்ஸில் கிடச்சிச்சு. நான் நேற்று ட்ரெஸ் எடுக்கலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதில் இருந்துச்சு. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பூநூல். இதை தான் நேபாளில் வந்து ஜென்ஸ் எல்லாருமே போடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வீட்டிலேயே வந்து இது பண்ணுவாங்க, பின்னுவாங்க. வயசானவங்க வீட்டில் சும்மா இருப்பாங்கள்ல, டைம் பாஸு அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இதை வந்து கையாலே பின்னுவாங்க. இது அதுக்கப்புறம் இது இருக்குல்ல, என்னது அருணா கயிறு, அது வந்து த்ரெட்லேயே வந்து பின்னுவாங்க. ஸோ இது வீட்டில் செஞ்சது தான். அதுலேயும் கலர் கலர் போயிடுச்சு. இதை விட திக்காக இருக்கும் கலர், கலர் போயிடுச்சு. அப்படியே வச்சதுனால கலர் போயிடுச்சு, லைட் கலரில் இருக்குது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பூநூல். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரியாது, பார்த்ததில்ல நானும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை வந்து ரிஷப் பாப்பா போடுவார். ரிஷப் பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் பூநூல் போடவே இல்லை, எடுத்துட்டாரு. சொல்லுங்கள் ரெண்டு பேரும்.
Hi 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 hi
Hi hi friends, எங்கள் நேபாளில் வந்து Rishabh ரிஸ் Rishabh daddy, நம்ம நேபாளில் வந்து ஜென்ஸ் எல்லாருமே எப்போ வந்து பூநூல் போடுவாங்க சொல்லுங்கள்.
hi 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 hi. பெரிய காஸ்ட் மட்டும் போட்டதா.
எந்த ஏஜில் வந்து நேபாளி ஜென்ஸ் எல்லாருமே போடுவாங்க, எந்த ஏஜ்?
எயிட்டீன் வருஷம் மேல இருக்கே போட்டதா இது.
ஆ உட்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்போட என்ட்ரி வந்துருச்சு. இவன் வந்து வந்தாதான் வீடியோ வந்து களை கட்டுமா, அதனால வந்து ஒரு தடவை வந்து என்ட்ரி கொடுத்தே தான் ஆகணும். ஹாய் சொல்லு ரிஷப். ஹாய் ஹாய் தாத்தா பாட்டி அங்கிள் ஆண்டி, அக்கா தம்பி தங்கச்சி அண்ணா எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
Hi hi hi. Hi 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 hi. போடும்.
ரிஷப் பாப்பா வந்து பூநூல் போட போறாரு. ஷர்ட்டு கழட்டி தான் போடணும், பட் ஷர்ட்டு கழட்ட வேண்டாம், அப்படியே போடுவார். எப்படி இது பண்ணணும் சொல்லுங்க. எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Rishabh வந்து அந்த பூநூல் போட்டால் அதிலே தொங்குறான் ஃப்ரெண்ட்ஸ் கையில், அதனால தூக்கி போட்டார். இப்போ திரும்ப நான் வந்து தேடி பார்த்தேன், அந்த பாக்ஸ்குள்ளே இருந்துச்சு. சரி போடுங்கன்னு சொன்னேன். காலையிலே வந்து குளிங்க சொல்லிட்டேன். குளிச்சுட்டு வந்தார். என்ன கையை காலில் மாட்டுறாரு? ம் எப்படி சின்ன பூணூலில் பெருசாக இது? ம்
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கா? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் காலில் மாட்டிட்டு பின்னுவாங்க இல்லை, எப்படி பண்ணுவாங்க நேபாளில்? அப்படி தான் அருணா கயிறு அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நல்லா ஆ நல்ல குவாலிட்டியான த்ரெட்டு வாங்கி பாட் பாட்டிங்க தாத்தாங்க எல்லாருமே பின்னுவாங்க இந்த மாதிரி காலில் மாட்டிட்டு. ம் ரொம்ப ஹைட்டாக தான் இருக்குது. ஆனால் கலர் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை விட திக்காக இருக்கும். ஆ இப்படி தான் போடுவாங்க.
ஆடுறா புலோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
இப்படி தான் போடுவாங்க. ஆனால் ஷர்ட் மேலே போட்டார். ஓகே ஓகே பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். பூநூல் வந்து எயிட்டீன் இயர்ஸ் கிராஸ் பண்ணால் தான் போடுவாங்க. பட் வந்து பூநூல் போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் மேரேஜ் பண்ண முடியும். சில பேர் வந்து மேரேஜ் அன்னைக்கே வந்து பூநூல் போட்டுட்டு ஐயர் கூப்பிட்டுட்டு ஒரு சின்ன அந்த மாதிரி பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பூநூல் போடுவாங்க.
जस्तै बाबा केही भइगयो
அதுக்கப்புறம் வந்து அப்பா அம்மா அப்பா இல்லைன்னா அம்மா இறந்துட்டாங்கன்னா அந்த சமயத்தில் பூநூல் போட்டு தான் அந்த தேவசம் என்னமோ செய்வாங்கள்ல, அது என்ன தமிழ் எனக்கு சொல்ல தெரியல, அது வந்து செய்வாங்க. பூநூல் போட்டு தான் ஒரு ஆம்பளை பையன் வந்து கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. சில பேர் வந்து பூநூல் போட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. நான் ஒரு மேரேஜ் போனேன்ல, ராமேஸ்வரம் மேரேஜுக்கு, அந்த அண்ணன் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து இன்ன வரைக்கும் பூநூலே போடல. ஸோ பூநூல் போட்டுட்டு தான் அவங்க வந்து மேரேஜ் பண்ணாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நேபாளியோட கல்ச்சர். இல்லைன்னா அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னா கூட ஒரு பையன் அந்த கொல்லி வைக்கிறது அந்த ஃபங்க்ஷன்லாம் இருக்கும்ல, ஃபங்க்ஷனுங்கிறேன் சாரி சாரி, அந்த இதெல்லாம் இருக்கும்ல, அதுக்காக வந்து பூணூல் போட்டால் தான் ஒரு பையன் வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து கொல்லி வைக்க முடியும். ஸோ வந்து பூணூல் போடுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது பண்ணாதான் நான் ஒரு பையன் வந்து நல்ல ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இறந்து போனால் அந்த மாதிரி இதில் வந்து கலந்துக்க முடியும். இல்லைன்னா
முடியாது.
என்ன சொல்லுவாங்க, வேல்யூ கிடையாது. ஸோ நாங்கள் வந்து ஹிந்துஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஹிந்து கல்ச்சர் எங்கள் இதில் வந்து பூணூல் போடுவாங்க, எல்லாருமே போடுவாங்க. ஆனால் கீழே காஸ்ட்டு மேலே காஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்களும் இருக்காங்க. கீழே உள்ள காஸ்ட் இருக்கவங்க வந்து போட மாட்டாங்க. மேலே கொஞ்சம் ஐயரு ஐயர்லாம் கண்டிப்பாக போடுவாங்க. நேபாளே ஐயர் போடுவாங்க. ஐயரை விட கொஞ்சம் சின்ன காஸ்ட்டு நாங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டதாக தான். ஏன்னா நானும் தமிழ்நாட்டிலேருந்து தான் நேபாளுக்கு போனேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் நான் வந்து எல்லாமே கேள்விப்பட்டது. அதனால் வந்து அவ்வளோக்கா எனக்கு தெரியும். ஸோ பூணூல் போடுறது வந்து நேபாளில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். பூணூல் போட்டால் தான் கல்யாணம் பண்ண முடியும். பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் பூணூலே போடல. என்னோட எங்களோட மேரேஜ் அப்போ தான் அவரும் போட்டார். மேரேஜ் பண்ணுறதுக்கு வந்து பூணூல் போட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி கல்ச்சர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில். தமிழ்நாடு கல்ச்சர் பற்றி எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேயும் ஐயரு எல்லாருமே போடுவாங்க. பட் எப்போ போடுவாங்க, எந்த ஏஜ் அது தெரியாதுல்ல. இப்போ வந்து ரிஷப் வந்து குட்டி பையனாக இருக்கான். ரிஷப் வந்து eighteen years cross and cross பண்ணதுக்கப்புறம் போட்ட விடணும். அது தள்ளி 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 போயிடுச்சுன்னா இல்லைன்னா மேரேஜ் அப்போ தான் போடணும். மேரேஜ் அப்போ கூட போடலாம், எப்போ வேணாலும் போடலாம், எனி டைம் போடலாம். ஸோ அந்த மாதிரி கல்ச்சர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது விஷயந்தான் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, எங்கள் நேபாள் கல்ச்சர் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வ்ளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.